அனைவருக்கும் தமிழ்த்துகளின் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற கதை கற்றல். ஒரு குரு பெரிய ஆசிரமத்தில் இருந்தார். நிறைய மாணவர்கள் சீடர்கள் அவர்கிட்ட படித்தாங்க. நிறைய தகவல்களை கற்றுக்கொள்ளணும், நிறைய திறமைகளை வளர்த்துக்கொள்ளணும் அப்படின்னு ஒரு சீடன் அந்த குருவிட்ட வர்றான். அப்போ அந்த குரு ஒரு நாள் அவனுக்கு ஒரு செய்தியை கற்றுக் கொடுக்குறாரு. காலையில் அதான் சொல்கிறாரு, மதியமும் அதான் சொல்கிறாரு, மாலை நேரத்துலையும் அதான் சொன்னார், இரவு நேரத்துலையும் அதான் சொன்னார். அப்போ இவன் பார்த்தான், ஒரு நாளைக்கு இந்த ஒன்றையே சொல்லிக்கிட்டு இருக்காரு, நம்ம என்னைக்கு எல்லாத்தையும் கற்றுக்கிறது அப்படின்னு நேர குருகிட்ட போனான். மறுநாள் காலையில், குருவே, ஒரே நேரத்தில் நீங்கள் எனக்கு ஒன்று தான் சொல்லி தரீங்க, எனக்கு நிறையா கற்றுக்கிடணும்னு ஆசையாக இருக்குது, அதனால் நீங்கள் நிறையா சொல்லிக் கொடுங்க, நான் அப்போ தான் வேகமாக கற்றுக்கிட்டு இங்கேருந்து போக முடியும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த குரு பார்த்தாரு, அவனை கூப்பிட்டாரு. அந்த ஆசிரமத்தில் நிறைய கோழிகள் வளர்த்தாங்க. ஒரு பதினஞ்சு கோழி அடைச்சி வச்சுருந்தார். அவனை கூப்பிட்டு அதை திறந்து விடு அப்படின்னாரு. பதினஞ்சு கோழியும் திறந்து விட்டா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம் ஓடிடுச்சு. இப்போ பத்து நிமிஷத்தில் பதினஞ்சு கோழியும் பிடிச்சிட்டு வந்து உள்ளே அடைச்சிரு அப்படின்னாரு. அவன் போகிறான், ஒன்று இங்கிட்டு ஓடுது, ஒன்று அங்கிட்டு ஓடுது, அவனால் முடியல. எல்லா பக்கமும் போய் சுற்றி பார்த்துட்டு எந்த கோழியும் பிடிக்காமல் அப்படியே வந்தான் சோர்ந்து போய். குருவே, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசைக்கு ஓடிடுச்சு, அதனால் என்னால் பிடிக்க முடியல அப்படின்னு அப்போ கூப்பிட்டார். அந்த கழுத்தில் சிவப்பு நாடா கட்டின வெள்ளை கோழி இருக்குது பார்த்தியா, அதை மட்டும் பிடிச்சிட்டு வா அப்படின்னாரு. போனேன், அஞ்சு நிமிஷத்தில் அந்த கோழியை மட்டும் துரத்தி பிடிச்சி கொண்டு வந்துட்டான். இப்போ குரு சொன்னார், இப்போ எப்படி நீ இந்த கோழியை பிடிச்சியோ இதே போல தான் உன்னுடைய கற்றலும். ஒரு நேரத்தில் ஒன்றை மட்டும் கற்றுக்கிட்டேன்னா அதை தெளிவாக கற்றுக்கலாம். ஒரே நேரத்தில் பத்து பதினஞ்சை கற்றுக்கிடணும்னு நினச்சேன்னா உன்னால் எதையுமே கற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு குரு சொல்கிறார். இப்போதான் அந்த சீடனுக்கு புரிஞ்சது, குரு சொல்கிற மாதிரி ஒவ்வொன்றையும் நம்ம தெளிவாக கற்றுக்கிடணும் அப்படின்னு நினச்சேன். மாணவர்களும் ஒரு நேரத்தில் ஒரு பாடத்தை நல்லா படிச்சுட்டு அடுத்த பாடத்துக்கு போகணும். நன்றி.